குடுறா.
கல்பம் கூட அமைதி போயிட்டா
கல்பரோட கல்பரோட ஓய்ந்து போச்சுடா.
கல்பத்தை யாத்திரா அப்பதான்டா மந்திரம் வரும். சுக்லாம்பிரதம் சசிவர்ணம் சதுர்பஜம் பிரசன்னவர்ணம். ஏம்பா கல்லுக்கு என்னங்கிறவங்களா வைக்க சொல்லு.
பார்த்தா உன்னை அப்படியே கொளுத்தி விட்டுவா. டேய் கல்யாணம்டா கல்யாணம்டா, உன்னை ஏவு எடுக்கும் கல்யாணம்டா.
என்ன
டேய்
கல்யாணத்துக்கு எல்லாம் வந்தாச்சான்னு கேட்டேன்டா.
ஆ வந்துட்டாங்கடா, டேய் வந்துட்டாங்கடா.
அட நான் தான் ஏதோ வயசானவன் மறந்து போய் கல்லுக்கு என்ன வைக்க சொல்றேன், நீ அது சொல்றதில்ல சரியா?
நான் மதுரை வேணாண்ணா.
டேய் உன் காலில் கூட வேண்டாம், ஒய்யா மந்திரத்தை சொல்லி போற கல்யாணம் பண்றா.
இன்னும் கொஞ்சம் கூட போட்டுருண்ணா. இந்தடா.
இல்ல ஐயர் மந்திரம் மாதிரி இல்லன்றியா?
பின்னி என்னடா ஒரு மந்திரனால ஒய்யா சொன்னேன், சுக்கலாம்பரதான் சுக்கலாம்பரத்தனே தான் சொல்லிங்கிறேன். உனக்கு எப்படிடா தெரியும் ஐயர் மந்திரம்?
பாரு சத்தனு பொறு மாப்பிள பொறு. நானே ரொம்ப மந்திரம்லாம் கத்துக்கல, சும்மா ஒரு நாலஞ்சு மந்திரம் தான் கத்து வச்சுக்கிறேன்.
ஆ எப்படியா?
எப்படின்னு கேக்குற?
ஆ
எங்க அம்மா இல்ல, எங்க அம்மா
எனக்கு என்ன தெரியும், நான் என்ன உங்க அம்மா கிட்ட போய்க்கிறேனா வந்துக்கிறேனா,
ஆடாங்கோ அபுஸ்டு.
வீட்டுக்கா போய்க்கிறேனா?
அடா எங்க அம்மா இருக்கிறாங்களே, எங்க அம்மா எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆ ஆ
எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாங்கப்பா
உங்க அம்மா வயிறு வச்சிருந்தானா?
வேலைக்குடா மடையா, வீட்டு வேலைக்கு ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சாங்க.
ஓ வீட்டு வேலைக்கு. ஆ ஆ
சின்ன வயசுல என்ன கொண்டு போய் அங்க விட்டுருவாங்க.
ஐயர் வீட்டுல. ஆ தெரியும்.
ஆ நான் அப்படியே விளையாடின்னு இருப்பேனா, ஐயர் அங்க என்ன ரெண்டு ஒண்ணு மந்திரம் படிச்சுன்னு இருப்பாரு.
ஆ ஆ
அதனால ரெண்டு ஒரு மந்திரம் தெரியும், அதை வச்சு நான் காரியம் பண்ணி வைக்கிறேன்றேன்.
யா
சுபகாரியம் சொல்லட்டுமா?
ஆ
சுக்லாம்பிரதம் சசிவர்ணம் சதுரபஜம். ஏம்பா இந்த கொல்லி போட்டவங்க யார் வர சொல்லு.
டேய் தட்சணை எடுத்துன்னு உள்ள ஓடி போடுந்தாங்க. நீ கல்யாணமே பண்ணி வைக்கலாம் கூட போதும், உங்க ஆள்ல வேண்டாம், ஏன் விட்டு போடா.
சரி சரி, கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
சாமியார் வாயில போட்டுக்கிறாரா பையா?
மண்ணவாரி போட்டுக்கு வாயில.
அபிஸ்ட அபிஸ்டோ சரி
ஓ
திருமணம் மூடி திருமணம் முடித்தாரே.
ஏண்டா
திருமணம் முடித்தாரே,
திருமணம் முடித்தாயே மங்கை சத்யாவதி.
சுவாமி,
சீர்லாம் போய் எடுத்துன்னு வாங்கடா. ஏன்டா நேரம் வாங்குறியா?
முனிவர் பெருமானே,
உடான டைம்ல டக்கு டக்குன்னு வாங்கடா.
நான் உங்களுக்கு அளித்த வாக்கை நான் நிறைவேற்றி விட்டேன். இருந்தாலும் என்னுடைய மகளை கண் கலங்காமல் பார்த்துக் கொள்வது உங்களுடைய பொறுப்பு.
முனிவர் மன்னர் பெருமானே, ஏதோ காணகத்திலிருந்து முனிவர் வந்தார், நம்முடைய மகளை திருமணம் செய்து கொண்டார் என்று நீ மனவேதனைப்பட வேண்டாம்.
ஆமா, பிறகு
மாணிக்கவல்லி,
ஐயா
கானகத்து முனிவருக்கு தன்னுடைய மகளை கொடுத்து விட்டேன் என்று மனவேதனைப்பட வேண்டாம்.
சரி.
உன்னுடைய பெண்ணுக்கு எவ்விதமான குறையும் ஏற்படாது.
ஏய் ஏய்
எங்களுடைய திருமணத்தின் நல்ல நேர காட்சியால் உங்கள் இருவருக்கும் ஆண் சந்தானம் பிறக்கும் பிறக்கும்.
ஏய் ஏய்
அப்படியே ஆகட்டும்.
ஆகையால் உண்டான வரவழைத்திருக்கிறேன். நான் சென்று என்னுடைய தந்தையை தனிமையாக விட்டுவிட்டு வந்திருக்கிறேன்.
ஏய் அதனால்
தந்தைக்கு பாதுகாவல் யாரும் கிடையாது.
சரி.
என்னுடைய தந்தைக்கு ஒரு நேத்திரம் தெரியாது.
ஏய்
அவருக்கு எடுக்க பிடிக்க கூட ஒரு ஆள் கிடையாது.
சரி.
என்னுடைய மருமகள் மகளை அழைத்து சென்று என்னுடைய தந்தைக்கு பணிவிட வேலை செய்வதற்காகவே திருமணம் செய்து கொண்டேன்.
ஏய் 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 ஏய்
ஆகையால் எங்கள் இருவரையும் ஆசீர்வதித்து வழி அனுப்புங்கள்.
சுகி பவ, சுகி பவ, சுகி பவ.
சத்யாவதி எழுந்திருமா.
அம்மா
சென்று வரட்டுமா?
சத்யாவதி, நீ உன்னுடைய மாமனாரிடத்திலே சென்று புகுந்த விட்டு பெருமையும் வளர்ந்த விட்டு பெருமையும் பேணி காக்க வேண்டும்.
அம்மா சென்று ஆமா அப்படியே
உன்னுடைய பெருமை ஓங்கி வளர வேண்டும். அங்கு ஒரு யாதொரு குறையும் ஏற்படாமல் சீரும் சிறப்புடனே வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆமா யாதொரு தவறாமல் நடவாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன் அம்மா.
அதுக்கேற்ற மாதிரி உமால மாரி மட்டும் இருந்துடாத, தயவு செய்து.
அப்படியே ஆகட்டும், சென்று வாருங்கள்.
ஆகட்டும் அப்பா.
அதனால் சத்யாவதி, உனக்கு வேண்டிய கானகத்திலே வாழக்கூடிய வாழ செல்கிறாய்.
அப்பா ஆமா
அதனால் அங்கு உனக்கு வேண்டிய சீர்களை எல்லாம் எடுத்து வர சொல்லியிருக்கிறேன். அதையெல்லாம் பெற்று செல்ல வேண்டும்.
அப்படியே பெற்றுக் கொள்கிறேன் அம்மா.
ஆகட்டும். என்னடா இருக்கிறீங்க? டேய்
ஒரு வீட்டில் வாழ போற பொண்ணு தங்கச்சி கண்ணே, கொஞ்சம் புத்திமதிகளை சொல்லி அனுப்புற முன்னே. வாழ போற பொண்ணு தங்கச்சி கண்ணே, புத்திமதிகளை சொல்லுற கேளு முன்னே. ஒரு வீட்டில் வாழ போக பொண்ணு தங்கச்சி கண்ணே, மாமனார மாமியார மிதிக்கணும், கட்டிய கணவனையும் தூக்கி போட்டு உதைக்கணும்.
அட பாவி, பாவி. எப்படி மாமனார மாமியார மதிக்கணும்?
ஆமா, தூக்கி போட்டு
மாலை இட்ட கணவனை யாருன்னா எட்டி வைப்பாங்களா?
டேய்
உதைமா.
அப்படித்தான் இருக்கிறவங்க சொல்லி கொடுத்து போடுற ஊரை கெடுத்து
ஏண்டா பிள்ளைகிட்ட அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்காதடா.
சரி, நாங்கள் இருவரும் திருமணம் செய்து நடக்கும் நேரத்தில்
ஆ ஆமா,
யோ, எங்க ஐயா புடிச்சுக்கிற?
பொண்டாட்டி கை முடிஞ்சா மாமியார் கை
யோ, பொண்டாட்டி கையை பிடிச்சிக்கின்னு தீர்மானம் நீ என்ன மாமியார் தள்ளி முள்ளான்னு பாக்குறியா?
மாமியார் நல்லா தழுங்கு முழுங்குது.
அந்த ஒத்தி மாவே ஒரு வாரம் அவன் இங்கிட்டு விடுவாங்க.
சரி, இந்த நல்ல நேரத்தில் இது என்னடா பேக்கு?
ஐயோ, நான் சரி எங்க அம்மா குதிட்டு வருமா?
ஏன்டா முத்து ஐவர?
ஐவருவா ஏடா டேய்,
ஏன்டா ஐவர? போகும்போது ஐவராமா? ஐவாதரா முத்து.
உன்னை எப்படி எல்லாம் நான் வச்சிருந்தனோ,
எப்படிடா என்னடா பாக்குறவங்க சிரிக்கிறாங்க, எப்படிடா வச்சிருந்த? பாதுகாப்பா வச்சிருந்தடா.
உன்னை எங்க அந்த கரும்பு காட்டுக்கெல்லாம் இட்டு மாட கிணத்துல போய் குளிக்கிறப்ப கூட நம்ம ரெண்டு பேரும் துணி எடுத்து போட்டு பல்லாம் வயதுல பல்லாம் குடும்பம் குடும்பு எப்ப புட்டு கொடுப்பியா?
அட பாவி, அட பாவி, ஏய் இப்பெல்லாம் அதெல்லாம் கேட்கலாமாடா?
சத்யாவதியா,
ஏன்டா முத்து அழுவுறதெல்லாம் என்னடா அது?
உனக்கு சீரு எட்டாந்துக்கிறேன் அம்மா.
என்ன நாடா எடுத்தாந்துக்கிற? ஒண்ணு ஒண்ணு எடுத்து குடுற பாக்கலாம்.
இந்த பாரு, இதுதான் சீலை.
இல்லையா?
ஆமா,
சேலடா, சேலடா.
சேலடா டேய்.
சரி குடுறா, சரி குடுக்குறா.
கட்டிக்கிறது.
என்ன என்னடா எடுத்தாந்துக்கிற?
ஏம்மா, இந்த பாரு,
என்னடா அது?
இதுதான்
ஆ
டக்கு டக்குன்னு.
உள்ளாடை.
போறா.
இது இன்னொன்னு, நீ கானகத்துக்கு போற பாரு, இட்லி கிட்லி சொல்றதா இட்லி துணி தேவையில்ல.
என்னடா அது? ஆமா, ஏய் போடுறா, நீ போடுறா.
இந்த பாரு, இதுதான் ஏவு பாக்குறது.
இது என்னடா அது? போதுமா? ஏய் அழகு பாக்கத்துறா.
ஆ, இது ஏவு பாக்குறது.
எப்படிடா பாக்கறது?
இந்த பாரு, இப்படி பார்க்கணும். இது பாரு, இதுதாம்மா போதுற மாவு.
இது என்னடா அது? எப்படி அடிக்கிறது?
இந்த பாரு, இப்படி பார்க்கணும். பார்த்துக்கின்னு தண்ணி ஊற்றிக்கின்னு குளிச்சுக்கின்னு நீ வேக வேகமா வந்து புடவை துணிலாம் மாத்திக்கோ.
ஆ
மாத்திக்கின்னு கண்ணாடி முன்ன இப்படி நின்னுக்கின்னு தத்து மாரி வாரிக்கின்னு இந்த பாரு,
எப்படி அடிக்கிறதுடா? ஆ என்னடா அது?
இப்படி அடிச்சுக்கா, சூப்பரா இருக்கும்.
ஆ
சரி, எங்கள் கரத்தில் எடுத்துக்கொடு, நாங்கள் சென்று வருகிறோம்.
இரு,
என்னடா அது?
உனக்கு காதுல பார்த்து கம்மாம்பூடு.
ஏய், கம்மல் ஜிமிக்கிறா. சரி இருக்கட்டும், அனைத்தும் கிட்ட போடா, நாழி ஆகுதுடா.
ஆ நாய் அழுவுதா?
வாங்கிக்க, நீ போலாம்.
எத்தனை போய் அந்த வண்டியில ஏத்துறா.
வண்டியில ஏத்துட்டா?
சத்யவதி, நானோ வந்து வெகு நாட்களாகிவிட்டது.
சுவாமி. ஆ ஆமா.
எனது தந்தையானவர் நௌமிய சாரிநிமிடத்திலே இரு நேத்திரமும் தெரியாமல் தன்னம் தனிமையாக இருப்பார்.
ஆ ஆமா.
நான் சென்று என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டும்.
அப்படியா? ஆ சரி ஆகட்டும், புறப்படுங்க.
புறப்படலாம்.